வேங்கைவயல்ங்கிற ஊர்ல வந்து அந்த ஜாதிக்காகத்தானே அந்த குடிநீர்ல மலம் கலந்தாங்க. அப்ப இன்னைக்கு பல கிராமங்கள்ல வந்து இரட்டை குவளை முறை இருக்கத்தானே செய்யுது.
அதெல்லாம் அரசியல், அது அரசியல் இல்ல. இன்னைக்கு எங்கேயும் கிடையாது. இரட்டை குவளை முறை எங்கேயும் கிடையாது.
ஆ.
உண்மை கிடையாது.
ம்.
ஆமா, அதுக்கு பதில் பிளாஸ்டிக் பத்தி கொடுத்துட்றாங்கம்மா.
ம்.
பேப்பர் கப் இருக்கு, அதை கொடுத்துட்றாங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னார் தெரியுங்களா? கடையில் கேட்டாயோ என்ன இப்படி மாறிட்டீர அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா எல்லாம் வர்றாங்க சார், யாரும் ஜாதி கேட்டா கொடுக்க முடியும், அதனால
ம். நீங்க எவ்வளவுதான் நீங்க சொன்னாலும் இப்ப அது மாறிடுச்சு, இப்ப மூங்கில் இந்த கப்பு இதெல்லாம் மாறிடுச்சுன்னு சொன்னாலும் இன்னைக்கும் பல கிராமங்கள்ல அந்த ஜாதி வேறுபாடு இருக்கத்தான் செய்யுது.
ஆமா ஆமா நீங்க சொல்றது மாதிரி சமுதாயம் முழுக்க ஒரே ஸ்டேட்டஸ் கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது.
ம்.
ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் இருந்துச்சு. நீங்க ரஷ்யாவை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அவங்க சோசியலிஸ்டம், சமதர்மம், சமத்துவம் பேசுவாங்க. யாரா இருக்கட்டுங்கம்மா, சரிங்களா? அங்க இருக்கக்கூடிய தலைவனுக்கும் அடிமட்ட தொண்டனுக்கும் ஈக்குவாலிட்டி இருக்குமா? இருக்குமா? ஒரு கலெக்டருக்கும் அங்க இருக்கிற பியூனுக்கும் சம உரிமை. கேன்டீன்ல போய் உட்கார்ந்து சாப்பிட முடியுங்களாமா? நான் கேட்கிறேன்.
அது வந்து அவங்களுடைய பொசிஷனை வச்சு அவங்களுடைய பணத்தை வச்சுதான் தவிர ஜாதியை வச்சு கிடையாது.
அதத்தாமா. அதே போலத்தான் அரண்மனையில இருந்த ஒருத்தன் அங்க அண்டி பிழைத்த இன்னொருத்தனை பார்த்து ஏற்றத்தாழ்வு.
ம். ஆ.
இன்னைக்கு ஜனநாயகம் நாடா மாறிடுச்சு, சுதந்திரம் அடைஞ்சாச்சு, 70 வருஷம் ஆயிருச்சு.
ம். ம்.
இந்த மனநிலையை மாற்றுவதற்கு இந்த அரசு என்ன பண்ணுச்சு? அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிருக்கணும் இல்லையா? இது ஜனநாயக நாடு.
ம்.